நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழக விவசாயிகளுக்கு சற்று முன்னர் தமிழ்நாடு அரசின் சார்பில் ஒரு சூப்பரான செய்தியானது வெளியிடப்பட்டிருக்கு. வருகின்ற மார்ச் மாதம் 15ஆம் தேதிக்குள் இந்த விஷயங்களை செய்தீங்க அப்படின்னா முற்றிலுமான இலவசமான ஒரு ஸ்கீமானது நடைமுறைப்படுத்த போறதா தமிழ்நாடு அரசாங்கம் அதிரடியாக அறிவிச்சிருக்காங்க. இது என்ன அறிவிப்பு அப்படின்ற பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸை தெரிஞ்சுக்க வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்க, நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய அப்டேட்டுகளுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதுகெலும்பா திகழக்கூடிய விவசாயத்தை போற்றி பாதுகாத்துட்டு வரக்கூடிய விவசாயிகளுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய வகையில் மத்திய மற்றும் மாநில அரசுகள் பல்வேறு வகையான திட்டங்களை செயல்படுத்திட்டு வராங்க. அதிலும் குறிப்பாக PM Kisan உதவித்தொகையாகட்டும், மானிய விலையில உரம் வழங்குறது, இலவச மின்சாரம், பேரிடர் நிவாரண நிதி, வறட்சி நிவாரண நிதி, அப்புறம் கடன் உதவி, இந்த மாதிரி நிறைய திட்டங்களை மத்திய மாநில அரசுகள் இணைந்து செயல்படுத்திட்டு வராங்க. ஸோ அந்த வகையில் தமிழ்நாடு அரசால் செயல்படுத்தக்கூடிய விவசாயிகளுக்கான இலவச மின்சாரம் வழங்கக்கூடிய திட்டத்தில் தற்பொழுது ஒரு சூப்பரான அறிவிப்பானது வெளியாயிருக்கு. ஸோ தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 23 லட்சத்திற்கும் அதிகமான விவசாய இணைப்புகளுக்கு இலவச மின்சாரமானது வழங்கப்பட்டு வருது. தமிழ்நாடு மின்சார வாரியத்தின் சார்பில் இரண்டு வகையான இணைப்புகள், மின் இணைப்புகள் வழங்குறாங்க. முதலாவது விவசாயத்திற்கான சாதாரண மற்றும் சுயநிதி பிரிவு அப்படின்ற இரண்டு கேட்டகரியில் கொடுத்து வராங்க. இதில் சாதாரண பிரிவை பொறுத்த வரைக்கும் அனைத்துமே, அதாவது மின் வழித்தட செலவாகட்டும், மின் விநியோகம் அனைத்துமே முற்றிலுமாக இலவசமாக வழங்கிட்டு வராங்க. அதே சமயம் சுயநிதி பிரிவை பொறுத்த வரைக்கும் அந்த வழித்தட செலவில் ஒரு பகுதி, அதாவது 50% மட்டும் விவசாயிகள் ஏற்கக்கூடிய மாதிரியான ஸ்கீமானது செயல்படுத்தப்பட்டு வருது. ஸோ இந்த நிலைமையில தமிழ்நாடு அரசின் சார்பில் கடந்த ஆண்டில் கிட்டத்தட்ட 50,000 பேருக்கு இலவச விவசாய மின் இணைப்புகள் வழங்குவதற்கு அரசாங்கம் அனுமதி கொடுத்திருந்தாங்க. ஆனால் கிட்டத்தட்ட 20,000 இணைப்புகள் மட்டுமே தற்போது வரைக்கும் வழங்கப்பட்டிருக்கிறதாகவும், மீதம் இருக்கக்கூடிய இந்த இணைப்புகள், அதாவது முற்றிலும் இலவசம் வழங்கக்கூடிய அந்த மின்சார இணைப்புகளை வழங்குவது தொடர்பாக தமிழ்நாடு மின் பகிர்மான கழகத்தினுடைய திட்டப்பிரிவு தலைமை பொறியாளர் அனைத்து தலைமை பொறியாளருக்கும் ஒரு சுற்றறிக்கை வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த சுற்றறிக்கையில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 2024-25ஆம் ஆண்டுக்குள்ள விவசாய மின் இணைப்புகள் வழங்குவதற்கு கிட்டத்தட்ட 15,000க்கும் அதிகமாக வழங்க நாங்கள் இலக்கு வச்சிருந்தோம். ஆனால் கிட்டத்தட்ட 50% மட்டும் தான் சாதாரண பிரிவில் இணைப்புகள் கொடுக்க, 58% மட்டும் தான் சாதாரண இணைப்பில், அதாவது முற்றிலுமாக இலவசம் வழங்கக்கூடிய இந்த சாதாரண இணைப்பில் அதாவது இணைப்புகள் வழங்கப்பட்டிருக்கிறதா, மீதம் இருக்கக்கூடிய இணைப்புகள் இன்னும் கொடுக்கப்படாமல் இருக்கிறதாக சொல்லியிருக்காங்க. ஸோ 2024-25ஆம் நிதியாண்டுன்றது வருகின்ற மார்ச் மாதத்துக்குள் நிறைவடைய இருக்கிறதுனால மீதம் இருக்கக்கூடிய இணைப்புகளை, அதாவது அதிலும் குறிப்பாக செங்கல்பட்டு, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, காஞ்சிபுரம், கிருஷ்ணகிரி, மேட்டூர், நாமக்கல், நாகப்பட்டினம், கோயம்புத்தூர், மதுரை, திண்டுக்கல், தேனி, பல்லடம், தருமபுரி இந்த மாதிரியான ஏரியாக்களில் கிட்டத்தட்ட ரொம்பவே மோசமான அளவில், அதாவது மிக குறைவான அளவில் கனெக்ஷன் வழங்கப்பட்டிருக்கிறதாகவும், ஸோ 2024-25 வருகின்ற மார்ச்சுக்குள்ளே முடிவடைய இருக்கிறனால வருகின்ற மார்ச் மாதம் 15ஆம் தேதிக்குள்ள இந்த பணிகளை முடுக்கிவிட்டு யாருக்கெல்லாம் இலவச மின்சாரத்துக்கு தகுதியான நபர்களாக இருக்கிறாங்களோ அவர்கள் உடனடியாக அந்த சாதாரண பிரிவிங்களை முற்றிலுமாக இலவசமாக மின்சாரம் வழங்கக்கூடிய திட்டங்களை நடைமுறைப்படுத்தணும் அப்படின்ற மாதிரியும், இந்த பணிகளை வேகமாக நடைமுறைப்படுத்தணும் அப்படின்ற மாதிரியும் உத்தரவிட்டிருக்காங்க. ஸோ ஒருவேளை நீங்கள் இலவச மின்சார திட்டத்துக்கு விண்ணப்பிக்க விரும்புனீங்க அப்படின்னா வருகின்ற மார்ச் 15ஆம் தேதிக்குள்ளே இந்த பணிகளுக்கு நீங்கள் விண்ணப்பிங்க. அதுக்கு தேவையான ஆவணங்கள் எல்லாமே தயார் பண்ணிட்டு நீங்கள் விண்ணப்பிச்சீங்க அப்படின்னா வருகின்ற நிதியாண்டுக்குள்ள, அதாவது இந்த மார்ச் 31ஆம் தேதிக்குள்ள உங்கள் இலவச மின்சாரமானது வழங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதா செய்திகள் வெளியாக இருக்குது. ஸோ இந்த செய்தி பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் எழுதுங்க. வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணிட்டு நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.